மக்களிடையே இந்த மருத்துவமனை பெரிய வரவேற்பு. 143 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்திச்சு பேசினேன். வசதிகள்லாம் எப்படி இருக்கு, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்கிறோம், சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி யூக யூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நெறி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறாமா முகில் இவன், சூழ்கையிலே விடாத மழையாம், பொருணையிலே எழாத வானதிகள கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி இனி ஏழை தலைவிதி தளபதி மக்கள் தளபதி மாற்றம் வரவுன் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. தளபதி வீர தீர தியாக அதிபதி தளபதி தங்க தளபதி யூக வியூக தேக புஜபதி தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
ஜான் கொஞ்சம் விடுங்க. என்னண்ணா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
நான் கையில பிடிச்சிட்டா
உங்களில் நாம் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், கொள்கையிலே விடாத மழையோ, கொள்கையிலே எழாத வானதிகள கருணையிலே தீரா நிதியோ, சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வரவும் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூட்டை வென்றே ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி தளபதி கர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி தளபதி தங்க தளபதி யூக யூக தேக புஜபதி தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
கடந்த ஏப்ரல் மாதம் வந்து இந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனையுடைய ஹாஸ்டலையும் கட்டி திறந்து வச்சிருக்கோம். அது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன். மக்களிடையே இந்த மருத்துவமனை வந்து பெரிய வரவேற்பு இருக்கு. 143 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இங்கே தினசரி சுமார் 1300 வெளிநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. சிறப்பான உள்நோயாளி சிகிச்சையும் வழங்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி MRI, CT போன்ற நவீன வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. வெளியில தான் தனியார் போய் இதுக்கு நல்லா பணம் செலவு வீணாக செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எந்தவித பணம் செலவு இல்லாமல் இங்கேயே MRI, CT ஸ்கேன்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்திச்சு பேசினேன். வசதிகள்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்கிறோம், சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எனவே கூடுதல் வசதி என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாராக இருக்கு. ஓகேவா?
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.